விழாவின் மேடையிலேயே நடுநாயகமாக வீற்றிருந்து ஆசி உரை வழங்கவிருக்கிற தவத்திரு சுவாமி சைதன்யா நந்தஜி மகாராஜ் அவர்களையும் வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமத்தினுடைய தலைவர் அவர்களையும் வணங்கி இந்த விழாவில் தலைமையேற்றிருக்கக்கூடிய RK Ramachandranji, தீபமேற்றி சென்றிருக்கக்கூடிய அனிதா செல்வராஜ், கீர்த்தனா மணிகண்டன், சுதா குமாரதாஸ், ராஜலட்சுமி ஜெகன், இறைவணக்க பாடலை பாடிய சாந்தி ரவிச்சந்திரன், வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற சுஜிதா சந்திரன், சிறப்புரையாற்றவிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் தர்மராஜ் அவர்கள், முன்னிலை பெற்றிருக்கிற ஜெகத் ராஜமணி, ரவிச்சந்திரன், கதிரேசன், சங்கர், மணி, ஜெயபால், சுபாஷ், ஷஜின், C Senthilkumar, Paul Varnan, TK Shanthi Manikandan, Anitha Sasikumar, Parameswari Nagarajan உள்ளிட்ட அனைத்து தலைவர்களையும் வணங்கி ஜெயா ராமச்சந்திரன் அவர்களையும் நன்றி உரையாற்றவிருக்கிற சுதாமதி ஜெயசேகர் அவர்களையும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. நம்முடைய இந்து தர்மத்தை பொறுத்தவரை ஊர் கூடி பல விழாக்களை, பல பண்டிகைகளை, பல திருவிழாக்களை, பல விசேஷங்களை நடத்துவது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய சிறப்பு. நமக்கென்று நிறைய பண்டிகைகள் இருக்கிறது. எல்லா பண்டிகையும் எங்கிருந்து வருடா வருடம் தொடங்கும் என்று சொன்னால் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து தொடங்கும். விநாயக பெருமானை வணங்கி விநாயக பெருமானுக்கு விநாயகருக்கு விழா எடுத்து கொண்டாடி நாம் நம்முடைய விழாக்களை தொடங்குகிறோம். விநாயகர், அதாவது விநாயகர் சிலைகளிலேயே மிக மூத்த ஒரு சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நம்முடைய தமிழகத்துல பிள்ளையார்பட்டியில இருக்கு. நாம குழந்தைங்க இங்க எவ்வளவு குழந்தைகள் கூடியிருக்காங்க. தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் முதல்ல படிப்பது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி படிச்சுட்டு தான் தமிழ் குழந்தைகள் தமிழை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆத்திச்சூடிக்கு ஆத்திச்சூடின்னு ஏன் பேர் வந்தது தெரியுங்களா? ஆத்திச்சூடிக்கு ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது ஆத்திச்சூடி பாடலினுடைய கடவுள் வாழ்த்து. தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் விநாயக பெருமான், அதாவது ஆத்தி மலர்களை சூடி இருக்கிற சிவனுடைய மனதில் அமர்ந்திருக்கிற விநாயகரை வணங்குவோம் என்பது அந்த பாடலினுடைய ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்தினுடைய பொருள். தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டுத்தான் தமிழை படிக்க தொடங்குகிறது. அதனாலதான் ஔவையார் என்ன சொல்றாங்க, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான். நமக்கு சங்க தமிழ் மூன்றும் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமகன். விநாயக பெருமானை வணங்கினால்தான் நமக்கு சங்க தமிழ் மூன்றும் கைவரப்படும் என்று தமிழ் பாட்டி ஔவையார் சொல்லுகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, விநாயகர் வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்வாங்க. தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் எந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு தமிழை படிக்க துவங்குகிறதோ அந்த தெய்வத்தை கூட வடநாட்டு தெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவுல தமிழகத்தில் பல இடங்களில் அறிவு குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரும் பொழுதும், இல்லை நம்ம இந்த தென் பகுதியில் நாகர்கோயிலாக இருக்கட்டும், இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரும்பொழுது என்னுடைய மனதில் ஒரு சொல்லணும்னா ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு, அதே போல ஒரு ஏக்கம். என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, இந்த பகுதிகளில் இருக்கிற ஹிந்து ஒற்றுமை, ஒரு மன நிறைவு. நான் இங்க பல கோவில்களுக்கு வந்திருக்கிறேன். ஆழ்தரையம்மன் கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். இங்கு ஒவ்வொரு கோவில்களிலும் அந்த கோவிலை ஒட்டி ஒரு சமய வகுப்பை ஒட்டி குழந்தைகள் ஒருங்கிணைவு, இளைஞர் அணி, மகளிர் அணி, இப்படி இந்துக்கள் ஒற்றுமையாக இருப்பதை பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மன நிறைவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது எப்பவுமே. என்ன ஏக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான ஒரு இந்து ஒற்றுமை எல்லா தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும், நீங்க வரதுக்கு முன்னாடியே நான் உங்களை வர வேண்டியது, எல்லா மாவட்டங்களிலும் இது போன்ற ஒரு இந்து ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு ஏக்கம் என்னை போன்றவர்களது மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்காது. இந்துக்கள் என்ன இந்துக்களுடைய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா, மைனாரிட்டி ஆகும்போது தான் ஒன்றுபடுறாங்க, மெஜாரிட்டியா இருக்கும்போது ஒன்றுபடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படுவது கிடையாது. இந்த பகுதியை பொறுத்தவரை வெள்ளிமலை சுவாமிகள், வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய அந்த பணி என்பது அளப்பரிய ஒரு பணி, அளப்பரிய பணி. நாங்கள் வட மாவட்டங்களில் யோசிச்சிருக்கோம், இந்த சமய வகுப்புகளை அந்த பகுதியில் துவங்கணும், அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லி. இங்கு இந்த பகுதிகளில், இந்த மாவட்டங்களில், தமிழகத்தினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில், இந்த கிராமங்களில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இந்து ஒற்றுமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த சமய வகுப்புகள் என்று சொன்னால் அது கொஞ்சமும் மிக கிடையாது, கொஞ்சமும் மிக கிடையாது. இந்த சமய வகுப்புகள் அதுல பயிற்சி பெற்றிருக்கிறவங்களை, குழந்தைகளை, இன்னும் சொல்ல போனா குழந்தைங்கள்லாம் பெரியவங்களாயெல்லாம் நம்ம நிறைய பேரை பார்த்து பழகிருக்கோம். அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பொறாமை ஏற்படும். நாம சின்ன வயசா இருக்கும்போது இந்த சமய வகுப்பெல்லாம் போறதுக்கான வாய்ப்பு நம்ம பகுதியில் கிடைக்கலையே. அவ்வளவு ஒரு ஆன்மீக புரிதல், ஆன்மீக தெளிவு, ஆன்மீக பெரியோர்களுடைய ஆன்மீக வரலாறு, நாயன்மார்கள் வரலாறு, ஆழ்வார்கள் வரலாறு, சித்தர்கள் வாழ்க்கை தருகிற செய்தி என பல விஷயங்கள், இந்து தர்மத்தினுடைய அடிநாதங்கள் பலவற்றையும் இந்த சிறு வயதில் இந்த சமய வகுப்பின் மூலமாக நீங்கள் குழந்தைகள் நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் ஒவ்வொருவரும் திருஞான சம்பந்தரை போல ஞான ஒளியில் வணக்கத்திற்குரியவர்கள் என்பதுதான் இந்த சமய வகுப்பு நமக்கெல்லாம் செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அருளாசி. திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் அப்படின்னு சிவபெருமானுடைய தரிசனத்தை சக்தியோடு அர்த்தநாரிச ரூபத்தில் சிவசக்தி தரிசனத்தை அனுபவித்து விட்டு பாடும் பொழுது அவருக்கு வயது வெறும் 3. அதனால ஞானம் அடைவதற்கு, இறை நிலையை எய்துவதற்கான வழியை எட்டுவதற்கு வயது என்றைக்குமே ஒரு தடையாக இருந்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளிடம் இருக்கிற தெய்வ பக்தி தான் இந்த தேசத்திற்கு நாம் கொடுக்கிற மிகப்பெரிய சொத்து என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய நல்லது பண்ணணுங்க. நாம அடுத்த தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது பண்ணணும். இந்த தேசத்திற்கு, நம்முடைய பாரத மாதாவிற்கு நாம் ஏதாவது ஒரு சேவை ஆற்ற வேண்டும் என்று சொன்னால், மகாகவி பாரதி சொல்லுவது போல குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற பக்தி, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற அந்த இறை நெறி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கத்தை உண்டாக்குகிறது. சின்ன வயசுல குழந்தைங்களை அந்த நம்முடைய இந்து தர்மம் சார்ந்த சிந்தனைகளை, நன்னெறிகளை விதைக்கும் பொழுது அவர்கள் இந்த ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் வழிகாட்டுகிற உன்னத தலைவர்களாக உருவெடுக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒழுக்க நெறி சார்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்துக்கள் ஆர்கனைஸ்டு பிஹேவியர் நம்முடைய இந்து தர்மத்துல கிடையாது. இப்போ கிறிஸ்தவர்கள் பார்த்தா அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அந்த அவங்களுடைய வழிபாட்டு கூடங்கள் சர்ச்சுகளுக்கு செல்லணும். 3 வாரங்கள் தொடர்ந்து போகலன்னா அவங்கள கட்சி விட்டு தூக்கிடுவாங்க. இஸ்லாமியர்கள் கட்சி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு குறிப்பிட்ட ஒரு அந்த அந்த ஒரு புத்தகம் இருக்கிறதுன்னு சொன்னா அந்த புத்தகத்தை தாண்டி சிந்திக்க முடியாது. ஆனா நம்முடைய இந்து தர்மம் அப்படி கிடையாது. நம்முடைய இந்து தர்மத்தில் இருக்கிற உன்னதமான இலக்கியங்கள், ஆன்மீக இலக்கியங்கள் எல்லாமே கேள்வி பதில் வடிவிலானது. நீங்க பகவத்கீதை பாருங்க. பகவத்கீதை என்ன? இறைவன் தான், மகாவிஷ்ணு தான், உலகத்தினுடைய மகாவிஷ்ணு, பிரபஞ்சத்தினுடைய சக்தி, சக்தியின் ரூபம் தன் முன்னாடி கிருஷ்ணா நிக்கிறான்றது அர்ஜுனனுக்கு தெரியும். 1000 கேள்வி கேட்கிறான். இல்ல கிருஷ்ணா, நீ சொல்றதை என்னால நம்ப முடியல, I am not convinced. Arjunan திரும்ப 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 கிருஷ்ணர் அதை விளக்கி சொல்றார். விளக்கி பகவத்கீதை முழுவதுமாக கேள்வி பதில், கேள்வி பதில், கேள்வி பதில். இல்லை இல்லை, நீ சொல்வதை என்னால ஒத்துக்க முடியாது அர்ஜுனன். இல்லப்பா, இது இப்படிப்பா. விஸ்வரூப தரிசனத்தை கண்ட பின்பும் கூட அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு கன்வின்ஸ் பண்றார் கிருஷ்ணர். நாம வாழ்க்கையில என்னுடைய பர்சனல், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிற செய்தி, ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையினுடைய பகுதிகளிலும் நீங்கள் பகவத்கீதையை திரும்ப திரும்ப படிக்கணும். ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பகவத்கீதையை திரும்பி படிக்கணும். திருக்குறளை திரும்பி படிக்கணும். 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க படிக்கும் பொழுது திருக்குறள்ல உங்களுக்கு ஏற்பட்ட புரிதல் ஒரு மாதிரி இருக்கும். 5 வருஷம் கழிச்சு உங்களுடைய வாழ்க்கை வேறு ஒரு பரிணாமத்திற்கு சென்ற பிறகு நீங்க படிக்கும் பொழுது பகவத்கீதையோ திருக்குறளோ உங்களுக்கு சொல்லுகிற செய்தி, உங்களுக்கு தருகிற புரிதல் வேற மாதிரி இருக்கும். குறைந்தபட்சம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவையா எடுத்து நம்ம புரட்டி பார்க்கணும். நம்முடைய இந்து ஆன்மீக இலக்கியங்கள் எல்லாமே தர்க்கங்கள், கட உபநிடதம். ஒரு சின்ன பையன், ஒரு ராஜா, அவர் வந்து என்ன பண்றாருன்னா, யாகம் நடத்தி எல்லாருக்கும் தானம் கொடுக்குறார். யாகம் என்பது தியானம், தானம். பிரபஞ்சத்துக்கு நாம கொடுக்குற ஆஃபரிங். இப்போ பிரபஞ்சத்துக்கு கொடுத்துட்டு அடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். சொத்துல ஒரு, அதாவது நீங்க எதை உயர்வாக நினைக்கிறீர்களோ அதை மக்களுக்கு கொடுக்கணும். அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, மிகப்பெரிய யாகங்கள் நடந்ததற்கு பிறகு பெரிய தான தர்மங்கள் எல்லாம் நடக்கும். அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பசு தானம் கொடுக்கும்போது அவர்கிட்ட இருக்கிறதுலே கொஞ்சம் வயதான பசுக்களா, பால் கறவை நின்னதா, கொஞ்சம் அவருக்கு வந்து பயன்பாடு நின்ன பொருட்களா கொடுத்துக்கிட்டே இருக்கார். உடனே அவங்க பையன் கேட்குறான், எல்லாத்தையும் கொடுத்துட்ட, என்ன எப்ப தர போறேன் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு தந்தைக்கும் அவனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சொத்து தன்னுடைய குழந்தைங்க. சரிதானே? தன்னுடைய குழந்தைகளை விட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து கிடையாது, நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடையாது. நாம தானம் என்று சொன்னால் நீங்கள் எதை பெரிதாக நினைக்கிறீர்களோ அதை கொடுக்கணும். அதான் அந்த சின்ன பையன், ஒரு 5-6 வயசு பையன் சொல்றான், என்ன எப்ப கொடுக்க போறேன்? அப்ப வந்து அதற்கு பிறகாக யமதர்மனுக்கும் அந்த பையனுக்கும் நடக்கிற அந்த விவாதங்கள் தான் அந்த உபநிடதம் முழுசும் வருது. அப்படி கேள்வி கேட்கிறான் அந்த பையன், 1000 கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இப்படி நம்முடைய இந்து தர்மங்கள், இந்து ஆன்மீக இலக்கியங்கள், உபநிடதங்கள் எல்லாத்திலையுமே கேள்வி பதில், கேள்வி பதில். இறையிடம் மனிதன் கேட்கிற கேள்வி பதில் தான் நம்முடைய இலக்கியங்களாக இருக்கிறது. ஆனா அந்நிய நாட்டிலிருந்து வந்த மதங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை நீங்க நம்பி ஆகணும். நம்பலன்னா நீங்க அந்த கட்சியில் இருக்க முடியாது, கட்சி விட்டு தூக்கிடுவாங்க. ஆனா நம்முடைய அமைப்பு அப்படி கிடையாது. நாம உச்சபட்ச விடுதலைக்கான ஒரு அமைப்பு, மத மாச்சரியங்களை கடந்து வருகிற ஒரு அமைப்பு தான் இந்து. இந்து என்பது தர்மம், மதம் கிடையாது. மதம் என்றால் அந்த ரிலிஜியன் என்கிற ஆங்கில வார்த்தைக்கு மதம் என்கிற ஒரு இந்திய மொழியில் இருக்கிற ஒரு பொருளை நாம தர்றோம், வார்த்தை கிடைக்காம தர்றோம். ரிலிஜன் என்கிற வார்த்தைக்கு இணையான வார்த்தை நம்முடைய தமிழ் அல்லது சமஸ்கிருதத்தில் இந்திய மொழிகளில் கிடையாது. ஏன்னா எங்கு தேவை இருக்கிறதோ அங்குதான் வார்த்தை உருவாகும். இங்கு மதம் என்பது இல்லை, அதாவது ரிலிஜன் என்பது இல்லை. ரிலிஜனுக்கு நிகரான இணையான வார்த்தை இங்கு இல்லை. ஆங்கிலத்துல போனீங்க, வெஸ்டர்ன்ல போனீங்க அப்படின்னு சொன்னா தர்மம் என்கிற வார்த்தைக்கான நிகரான வார்த்தை கிடையாது. அறம் என்கிற வார்த்தைக்கு நிகரான வார்த்தை கிடையாது. ஏன்னா அறம் என்கிற தர்மம் என்கிற தத்துவம் அங்கு கிடையாது. எங்கு தேவை இருக்கிறதோ அங்குதான் வார்த்தை உருவாகும். இன்னைக்கும் இங்கிலீஷ்ல கர்மாவுக்கு கர்மா தான்.
கர்மாவுக்கு கர்மா தான், தர்மாவுக்கு தர்மா தான். திருக்குறளை மொழிபெயர்க்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, என்ன தப்பு பண்ணிடுறாங்கன்னா, அறம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் புரியாம விர்ச்சுன்னு போப்பு தப்பா மொழிபெயர்க்கிறார். இன்றைக்குமே அறம் என்கிற வார்த்தைக்கு நிகரான வார்த்தை அவங்களுக்கு கிடைக்கல. இங்க ரிலீஜியன் என்கிற ஒரு வார்த்தைக்கு மதம் என்கிற ஒரு வார்த்தையை நாம பொருத்திக்கிறோம், வார்த்தை கிடைக்காதனால. மதம் என்றால் நம்பிக்கை. நீங்கள் கொண்டிருக்கிற ஒரு கருத்து எல்லாம் உங்களுக்கு எனக்கு விவாதம் வருதுன்னா, நீங்க பேசுற கருத்து உங்களுடைய மதம், நான் பேசுகிற கருத்து என்னுடைய மதம். ஆனா ரிலிஜியன் அப்படிங்கிறது ரெலிகேர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தையிலிருந்து வந்தது. ரெலிகேர்னு சொன்னா பிணைப்பு. நான் சொன்னேன் இல்லையா, 3 வாரம் நீங்க அந்த வழிபாடு தலத்துக்கு போகலன்னா கட்சி விட்டு தூக்கிடுவாங்க. இந்த பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே மதமாச்சரியங்களை கடந்து வருகிற ஒரு அமைப்பு இந்து. உச்சபட்ச விடுதலைக்கான ஒரு அமைப்பு. அது என்ன சார் உச்சபட்ச விடுதலை? நாம இப்ப இங்க இருக்கிற எல்லாருமே விடுதலை அடைந்தவர்கள் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே பிணைப்புகள் இருக்கிறது. இப்ப சுவாமிஜி இருக்காங்க, அவர் விடுதலை அடைந்தவர். இதுதான் விடுதலை. நாம மனிதர்களாக பிறந்த எல்லோருமே ஆன்மாக்கள். இந்த ஆன்மா ஒன்று முக்தி அடைதலுக்கான முயற்சியில் இருக்க வேண்டும், அல்லது முக்தி அடைந்த பெரியோர்களை வணங்கி அவர்களுக்கான பணிவிடைகளை செய்ய வேண்டும். இதுதான் நீத்தார் பெருமைன்னு சொல்லி வள்ளுவர் 10 குறள் எழுதியிருக்கார். இப்போ நாம உச்சபட்ச விடுதலைக்கான அமைப்பு அப்படிங்கிறதுனால ஆர்கனைஸ்டா ஒரு இடத்துல போய் நம்மளால, எப்பா நீ கோயிலுக்கு போ, இந்த செவ்வாய்க்கிழமான கோயிலுக்கு போ, வெள்ளிக்கிழமான கோயிலுக்கு போ, இப்படி எந்த விதமான கோயிலுக்கே போகாம கூட ஒரு இந்து வாழ்வியல் இருந்து விட முடியும். ஞான மார்க்கத்துக்கு கோவில் தேவையில்லை. கர்மயோகத்துக்கு கூட கோயில் இல்லாம நீங்க இருந்துட முடியும். பக்தி யோகத்திற்கு கோவில் கண்டிப்பா தேவைப்படுது. அப்போ ஆர்கனைஸ்டு பிஹேவியர் அப்படிங்கிறது இல்லாம இருக்கிறதுனால நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த ஆன்மீக ஞானத்தை போதிப்பதற்கான ஒரு மீடியம், ஒரு ஊடகம் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தது. அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வாக பாரத மாதாவினுடைய அருளால, நம்முடைய வெள்ளிமலை துறவிகளுடைய அருளால நமக்கு கிடைத்ததுதான் இந்த சமய வகுப்புகள். பிஞ்சு நெஞ்சங்களில் அந்த ஆன்மீகத்தை, பிஞ்சு நெஞ்சங்களில் நம்முடைய தேசத்தினுடைய மிகப்பெரிய சான்றோர்கள் ஆன்றோர்களது வரலாற்றை இன்றைக்குமே சொல்றேன். நான் இப்பொழுது வரை பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் நான் 13 வயது வரை படித்த விஷயங்கள் தான். அப்பொழுது உருவாவதுதான் நமக்கான அந்த ஐடியாலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 13 வயதிற்குள்ளாகவே உருவாயிடும். நாம் எந்த திசை நோக்கி நம்முடைய சிந்தனை செல்ல போகிறது, நம்ம எந்த திசை நோக்கி நம்முடைய தாட் ப்ராசஸ் போக போகுது அப்படிங்கிறது. அந்த வயதுல நம்முடைய இந்திய குழந்தைகளுக்கு நம்முடைய இந்திய தத்துவம் சார்ந்த ஒரு தன்னம்பிக்கை விதைக்கப்படவில்லை என்று சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஃபாரின் ஐடியாலஜி எல்லாம் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி போய் மண்டிடுவாங்க. 250 வருடங்கள் பிரிட்டிஷ் நம்முடைய இந்திய தேசத்தை, இந்தியர்களை ஏமாற்றி அடக்கி ஆண்டது என்று சொன்னால், அவர்கள் நம்முடைய மனநிலையில் மேற்கத்திய நாடுகளை சேர்ந்தவர்கள் இந்திய தேசத்தை சார்ந்தவர்களை விட அறிவாளிகள் என்கிற ஒரு பொய் கற்பிதத்தை திணித்தார்கள். அந்த பொய் கற்பிதத்தை திணிப்பதற்காகத்தான் இந்தியாவில் மெக்காலே கல்வி முறை கொண்டு வரப்பட்டது. அந்த மெக்காலே கல்வி முறை 1947 நாம் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகும் கூட மாற்றப்படாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் புதிய கல்வி கொள்கை 2015 அதற்கான விஷயங்கள் தொடங்கப்பட்டு இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தத்துவம் சார்ந்து, இந்திய அறிவு சார்ந்து ஒரு கல்வி முறையை உருவாக்கி புதிய கல்விக் கொள்கை என்று நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது? மெக்காலே எஜுகேஷன் கொள்கையிலிருந்து மாறி சொல்லி கொடுக்கிறது. என்ன மாறுது, எந்த விஷயம் மாறுது அப்படின்னு சொன்னா, மெக்காலே கல்வி முறையில் அச்சில் இருப்பது அறிவு. இந்த மாதிரி பிரிண்ட் டெக்ஸ்ட்ல உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டேன்னா அது அறிவு, வேற ஒன்றும் இல்லை. அறிவு அப்படின்னு சொன்னா பிரிண்டட் டெக்ஸ்ட்ல இருந்த அறிவு, அதை நீங்க கேள்வி கேட்க முடியாது. எப்படி அந்நிய நாட்டு மதங்களில் ஒரு புத்தகத்தில் சொல்லப்பட்டதை நீங்கள் கேள்வி எழுப்ப முடியாதோ, அதுபோல மெக்காலே கல்வி முறையில் ஒரு பாட புத்தகத்தில் சொல்லிருக்கிற விஷயங்கள் தவறாகவே இருந்தாலும் கூட அதை தாண்டி மாணவர்களால யோசிக்க முடியாது. அச்சில் இருப்பது அறிவு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்மெல்லாம் பேசும்போது கேட்போம், நீங்க ஏதாவது அறிவுபூர்வமா நான் சொன்னேன்னு வைங்களேன், நீங்க கேட்பீங்க, இது எந்த புத்தகத்துல படிச்சீங்கன்னு கேட்பீங்க, இது எந்த புக்கில் படிச்சீங்க. இந்த இடியம் இருக்கு இல்லையா, இந்த சொலவடை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற நாட்டில் கிடையாது. ஏன்னா இங்க நீங்க அறிவுபூர்வமா ஏதாவது சொன்னீங்கன்னா அதை ஏதாவது ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கணும். ஆனா நம்முடைய புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கேள்வி எழுப்புங்கள். ஒரு தத்துவம் உங்கள் முன்னால் வைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதை நோக்கி கேள்வி எழுப்புங்கள். ஏன்னா மகாவிஷ்ணுவே வந்து சொன்னாலும் கேள்வி எழுப்பிய தலைமுறை நம்முடைய இந்திய தலைமுறை.
கேள்வி பதில் வடிவத்தில் தர்க்கம் செய்வதுதான் நம்முடைய ஆன்மீக இலக்கியங்கள், நம்முடைய வேதங்கள், உபநிடதங்கள், ஆன்மீக இலக்கியங்கள் அத்தனையும் கேள்வி எழுப்பி கேள்வி எழுப்பி கேள்வி எழுப்பி பதில் தெரிந்து தெளிவடைந்தது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கசடர கற்றால் தான் அதில் நிற்க முடியும். நமக்கு இருக்கிற சந்தேகங்களை கேட்டு தெளிவடைந்தால்தான் நம்முடைய மனசு உண்மையாக அதில் லயிக்க முடியும். கேள்வி எழுப்பி அந்த தெளிவு கிடைக்க வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை சொல்லுகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மாணவர்கள் தங்களுடைய சிந்தனைக்கு, தங்களுடைய தர்க்கத்திற்கு அவங்களை எடுத்துக்கிட்டு, அந்த கருத்துக்களை எடுத்துக்கிட்டு தெளிந்த பின் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. நம்முடைய ஆன்மீக வரலாற்றுல இது ரொம்ப இயல்பிலேயே இருந்தது. மாணவர்களுடனான உரையாடல், ஆன்மீக பயணத்துல மாணவர்களை கேள்வி எழுப்ப அனுமதித்த அந்த விதத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய இந்து தர்மத்துல மட்டும்தான் எல்லாருக்கும் இந்த இந்தியாவில தான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்து தர்மத்துல கடவுளை உருவாக்குகிற அறிவியல், காட் மேக்கிங் சயின்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில தான் பெருசு அப்படின்வாங்க. அதாவது என்னன்னா எல்லாருக்கும் கடவுளுக்கான சாய்ஸ் இங்க ரொம்ப அதிகம். ஏன்னா இது மதம் அல்ல, அறிவியல். நீங்க ஒரே ஒரு ரூபம் அல்லது ஒரு ரூபமற்ற தன்மையை நீங்க வணங்கணும்னு சொன்னா அது மதம். நீங்கள் உங்களுடைய ட்ரைட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய ஆளுமைக்கு ஏற்ற மாதிரி நீங்க கடவுள்களை இங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். என்ன சொல்றேன்னு பாக்குறீங்களா? நீங்க வேணா பாருங்க, நம்ம எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நீங்க நாளையில இருந்து நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க பழகிறவங்களுடைய சொந்தக்காரர்கள், நண்பர்கள், இவங்ககிட்டலாம் இஷ்ட தெய்வம் என்னன்னு கேட்டுக்கிட்டே வாங்க. பார்க்குறவங்ககிட்டலாம் உங்க இஷ்ட தெய்வம் என்ன, இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்னு. முருகர் இஷ்ட தெய்வம்னு சொல்றவங்கலாம் இருக்காங்கன்னு வைங்க, ஒரு 10 பேர். நீங்க அந்த 10 பேரும் பாருங்க, ஒரே மாதிரி கேரக்டர் ஆளுமை கொண்டவங்களா இருப்பாங்க. ஐயப்பன் இஷ்ட தெய்வம்னு சொல்றவங்கலாம் பாருங்க, அவங்களுடைய நேச்சர்லாம் ஒரே மாதிரி இருக்கும். சக்தி வழிபாடு, நான் எனக்கு காளி பிடிக்கும், சக்தி பிடிக்கும், அம்பாள் பிடிக்கும்னு சொல்றவங்க அவங்க நேச்சர்லாம் ஒரு மாதிரி இருக்கும். நீங்க அந்த ட்ரைட் அல்காரிதம் பண்ண முடியும் அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வச்சு. என்னன்னா நாம நம்முடைய உள்ள கிடக்கையில, நம்முடைய ட்ரைட்ல, நம்முடைய ஆளுமையில, நம்முடைய பர்சனாலிட்டி, நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்கிறதோ அப்படி நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் நாம நம்ம அறியாம தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த பற்றற்ற வாழ்க்கையை நோக்கி போவதற்கான ஒரு பற்று தான் இறை ரூபங்கள். அந்த விதத்துல ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எல்லா குழந்தைங்களுக்கும் பிடித்த ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னா நம்முடைய விநாயகர் பெருமான். விநாயகரை பிடிக்காத, பிள்ளையாரை பிடிக்காத குழந்தைங்க யாராவது இருக்க முடியுமா?
யாராவது இருக்க முடியுமா? பிள்ளையார் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லி. நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு கூட பெரிய விதிகள்லாம் எதுவுமே தேவையில்லை, கட்டிடலாம். பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் மண்ணை பிடிச்சி வச்சா பிள்ளையார், சாணத்தை பிடிச்சி வச்சா பிள்ளையார், மஞ்சள் பிடிச்சி வச்சா பிள்ளையார், எங்கே வேணாலும் இந்த பிள்ளையார் உருவாயிடுவார். அது என்னங்க பிள்ளையார் ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய புரிதல் நான் சொல்றேன், சுவாமிகள்லாம் அதை தெளிவுபடுத்தணும். என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பூலோகத்தினுடைய உருவகமாக நம்முடைய விநாயகர் பெருமகன் இருக்கார். விநாயகர் பெருமானுடைய உருவகம் என்ன அப்படின்னா இந்த பூமி. அதான் நம்ம சக்தி வந்து குளிக்கும் போது அந்த அழுக்குல இருந்து அழுக்க பிடிச்சி வச்சாங்க, அதுல இருந்து பிள்ளையார் வந்தது. இந்த பிரபஞ்சம் பெரு வெடிப்பு நடக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய ரூபமாக அந்த கதைகள்ல, உருவக கதைகள்ல சக்தி உருவகப்படுத்தப்படுறாங்க. இந்த பிரபஞ்சத்துல ஒரு மிகப்பெரிய பெருவெடிப்பு நடக்கும் பொழுது அங்கங்க இருக்கிற எல்லா பார்ட்டிகல்ஸும் ஒன்னா சேர்ந்து உருவாகி அந்த நெருப்பு பந்துக்கு மேல ஒரு கோலம் உருவாகி காலப்போக்கில் அது குளிர்ச்சி அடைந்து இறுகி அப்புறம்தான் அந்த நம்ம இன்னைக்கு இருக்கிற பூமி உருவாச்சு. இது அறிவியல் சொல்லுது, இன்றைய அறிவியல். இந்த இவ்வளவு பெரிய அறிவியல் கதையை வந்து எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அதனால தான் என்ன பண்ணாங்க நம்ம ஆளுங்க, உருவக கதைகளை சொல்லிவிட்டு போனாங்க. இப்ப நாயன்மார்கள் வரலாறு இதெல்லாம் உருவக கதைகள். விநாயகர் உருவானார், உருவக கதைகள். அதற்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய அறிவியல் உண்மை இருக்கிறது. இந்து தர்மத்தை பொறுத்தவரை நம்பிக்கைன்னு கூட எதுவும் கிடையாது, எல்லாமே நிரூபிக்கப்பட்ட அறிவியல்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா நம்பிக்கைனா கூட ப்ரூவன் தியரி கிடையாது, நிரூபிக்கப்பட்ட அறிவியல் கிடையாது, நம்ம ஏதோ நம்புறோம்னு சொல்லலாம். ஆனா இந்து தர்மத்தை பொறுத்தவரை எல்லாமே நிரூபணமான அறிவியல் தத்துவம். இந்த பூமி, இந்த இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய செய்தியை தான் பிள்ளையார் நமக்கு தருகிறார். ஆத்தங்கரையில் அரச மரத்து ஓரத்தில் இருக்கிறதுல இருந்து இந்த இயற்கையோடு இயற்கையாக இணைந்து இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு பெரும் செய்தியை பிஞ்சு குழந்தைகள் மனதில் பதிய வைக்கிற ஒரு பெரும் தலைவனாக, பெரும் கடவுளாக நம்முடைய விநாயகர் பெருமான் இருக்கிறார். இந்த பிள்ளையாரை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.